Hi hello friends, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேளாங்கண்ணிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து வேளாங்கண்ணியில வந்து பிரபானாவோட ஃப்ரெண்ட் அமுலு அண்ணா இருக்காங்க. அவங்க ஃபேமிலி எல்லாத்தையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க. அமுலு அண்ணா வந்து எங்களை வேளாங்கண்ணியில் காரில் பிக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தாங்க. சூப்பரான பிளேஸ். நம்ம வில்லேஜில் என்ன, எனக்கு கன்னியாகுமரியில் வந்து நாங்கள் எப்படி இருந்திருக்கோம், பிளேஸ் வந்து எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இதான் வந்து அனிதா அவங்க ஒய்ஃப், அப்புறம் இது அவங்க அம்மா. அவங்க வீட்டுக்கு நைட்டு வந்தோம். அவங்க வந்து எங்களுக்கு இட்லி, சாம்பார், அப்புறம் சட்னி எல்லாமே வச்சுருந்தாங்க. எல்லாருமே சேர்ந்து இலையில சாப்பாடு போட்டு எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டோம். அமுலு அண்ணாவும் அப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் அப்புறம் வந்து பிரபானா எல்லாரும் வெளியில் போயிட்டு அதுக்கப்புறம் வந்தாங்க. அப்புறம் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சு நாங்கள் முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து என்னோடய ஹஸ்பண்டும் பிரபா அண்ணாவும் வந்து மாற்றி மாற்றி ஊட்டிக்கிட்டாங்க. பிரபா அண்ணா வந்து எல்லாத்துக்குமே ஊட்டி விட்டாங்க. அமுலு அண்ணா அப்புறம் குட்டி பசங்க எல்லாத்துக்குமே ஊட்டி விட்டாங்க. நாங்கள் ஏற்கனவே சாப்பிட்டுட்டோம். என்னோடய ஹஸ்பண்ட் அவங்கள ஊட்டி விட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து செவன்டீன் இயர்ஸாக தெரியும். அவங்க ஒர்க் பண்ணுற ஆஃபீஸ்லேருந்து அவங்களுக்கு வந்து தெரியும். அதுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்க. சென்னையில் இருந்தவங்க வந்து அதுக்கப்புறம் வந்து இப்போ ஃபாரினில் அந்த அண்ணனுக்கு ஜாப் கிடச்சிருச்சு. அதனால் ஃபாரின் கிளம்பிட்டாங்க. இப்போ ஃபைவ் இயர்ஸாக வந்து சரண்யா திருவாரூர் போயிட்டாங்க. நைட்டு என்னாச்சு அப்படின்னா ரெண்டு மணி வரைக்கும் நாங்கள் தூங்கவே இல்லைங்க. பேசிக்கிட்டே இருந்தோம், விடிய விடிய பேசிக்கிட்டே இருந்தோம். அதனால் அனிதா எல்லாரும் டீ குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டு தந்தாங்க. நீங்கள் டைமை நீங்களே பாருங்கள், நைட்டு ரெண்டு மணி ஆகும்போது ஒன் ஃபார்ட்டி நைன் ஒன் ஃபிஃப்டிக்கு வந்து நாங்கள் தூங்காமல் பேசிக்கிட்டே இருந்தோம். விடிய விடிய பேசிக்கிட்டே இருந்தோம். அப்புறம் வந்து டீ குடிச்சது, எல்லாரும் வந்து நல்லா என்ஜாய்மெண்ட்டாக பேசிகிட்டு இருந்தது, எல்லாமே சேர்ந்து ஒரே இடத்துல வந்து தூங்குனது. குட்டி பசங்க எல்லாருமே தூங்கிட்டாங்க, நாங்கள் யாருமே தூங்கலை. நல்லாவே என்ஜாய் பண்ணோங்க. எனக்கு வந்து இது போது ரொம்ப நாள் கழித்து வந்து வீட்டிலே வந்து விடிய விடிய பேசிகிட்டே இருப்போம். ஆனால் ஒரு இருபது முப்பது பேர் சேர்ந்து உட்கார்றது வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அமுலு அண்ணா காலையில் அவங்க குளத்துல வந்து மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மீன் பிடிக்க போயிருந்தாங்க. அதில் எவ்வளோ மீன் பிடிச்சாங்க, அது என்ன பண்ணோம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு இந்த பிளேஸை பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா வில்லேஜ் தான். தண்ணி வந்து கொஞ்சம் கலங்கலாக இருக்குது, மற்றபடி குளம் வந்து நல்லா சுத்தமான குளம் தான். எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு போடுறேன். அது வரைக்கும் பை பை ஃப்ரெண்ட்ஸ்.